வணக்கம், என் பெயர் சிங்கைப்பா கனகராஜ். தியாகி என்.ஜி இராமசாமி மேல்நிலைப் பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர். எங்களது பள்ளியானது சுமார் 75 ஆண்டுகளுக்கு முன்பாக தியாகி என்.ஜி இராமசாமி அவர்களுடைய பெயரால், தியாகி ஜெகநாதம் ஐயா அவர்களால் ஒவ்வொரு பஞ்சாலை தொழிலாளர்களுடைய ஊதியத்தால் உருவான பள்ளி. கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பள்ளி சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பள்ளியின் தற்சமயம் சுமார் 1500 குழந்தைகளுக்கு மேல் கல்வி பயின்று வருகிறார்கள். அவர்களின் மதிய உணவு கூடம் இல்லை என்பதால் மதிய உணவு கூடத்திற்காக புரவலர் திட்டத்தின் மூலம் ஏற்பாடு செய்து மதிய உணவு கூடம் கட்டும்போது இதற்கு முன்னால் இருந்த நிர்வாகம் அதற்கு தலையீடு செய்து கார்பரேஷனில் இதற்கு எல்லா விதமான இடையூறும் செய்து இதற்கு அனுமதி வழங்க மறுத்துள்ளார்கள் கார்பரேஷன். எனவே நாங்கள் சிறப்பு அனுமதி வழங்கி பிள்ளைகள் மதிய உணவு அருந்துவதற்கு ஏதுவாக எல்லா விதமான ஒத்துழைப்பும் தர வேண்டுமாய், சிறப்பு ஆணையிட வேண்டுமாய் மாவட்ட கல்வி அலுவலரை சந்தித்து மனு அளிக்க வந்துள்ளோம். நன்றி. அவரு இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் தான், தனபால் அப்படின்ட்டு, தனபால் பாக்கியம்னு அவர் மூலியமாக எல்லா ஏற்பாடும் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஏன் அது பண்ணி தர மாட்டேங்கிறாங்க?
இல்ல, அதுதான் திரு ராஜா,
தொழிற்சங்கத்தின் மூலியமா போகும்போது அவங்க
அதாவது வந்து இந்த பள்ளி வந்து தொழிற்சங்கத்தின் கீழே இருந்ததுங்க. அதாவது இதற்கு முன்னால் இருந்த ஜெகநாதன் ஐயா அவர்களுடைய அப்படியே வந்து ஏ.எஸ். சுப்பிரமணியம் அப்படியே அவர்களுடைய வழிகாட்டுதல அப்படியே வந்துட்டு இருந்தது. இது வந்து இவர்கள் வந்து இந்த பள்ளியை அபகரிக்கிற நோக்கத்தோடு அவங்களுடைய செயல்பாடுகள் அமைந்ததால் நாங்கள் நீதிமன்றத்தின் மூலியமாக அவர்களை வந்து தடை செய்தோம். பிறகு நீதிமன்றம் வந்து இந்த பள்ளிக்கும் உங்களுக்கும் எந்த உங்களுக்கான முகாந்திரம் என்ன இருக்கிறது என்பதை சமர்ப்பியுங்கள், நீங்கள் இந்த பள்ளிக்கு வந்து கொள்ளலாம் என்று வினவிய போது நீதிமன்றம் கேட்ட தாத்தியசுகளை அவர்கள் அளிக்கவில்லை. எனவே இந்த பள்ளிக்கும் உங்களுக்கும் எந்த விதமான முகாந்திரம் இல்லை என்று நீதிமன்றமே உத்தரவு பிறப்பித்த பிறகு கூட போலி லெட்டர் பேடு மூலியமாக எல்லா அலுவலகங்களும், கல்வி அலுவலகம், கலெக்டர், மற்ற எல்லா விதமான அலுவலகங்களுக்கும் இந்த பள்ளிக்கு எவ்வளவு இடையூறு தர முடியுமோ, எவ்வளவு முட்டுக்கடைகள் தர முடியுமோ அத்தனையும் தந்து கொண்டிருக்கிறார். எனவே அவர் வந்து போலி லெட்டர் பேடு பயன்படுத்துவதை முதலில் தடுக்க வேண்டும். இந்த பள்ளியை வந்து கிட்டத்தட்ட 2500 குழந்தைகள் படிக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலம் எந்த நோக்கத்தோடு இந்த தியாகி ஆரம்பித்தாரோ அவர்களுடைய நோக்கம் சிறப்பாக செயல்பட வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் இன்று கலெக்டர் அலுவலகம் வந்துள்ளோம்.